அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.11.2025 செவ்வாய்க்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். அன்பர்களே, 69 6 சுக்கிரன். இன்பம், மகிழ்ச்சி, ருசி இவைகளுக்கு உடையவன். 9 செவ்வாய். செவ்வாய்க்கு பல குணங்களை சொல்லலாம். வீரம், வீரியம், தொடர் முயற்சி, பயிற்சி, இன்ஜினியரிங் வேலை, நெருப்பு சொல்லலாம். சகோதரக்காரகன், பூமிக்காரகன். இந்த இணைவு எப்படி இருக்கும்? சுக்கிரன் செவ்வாய் இணைப்பு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் கையில் எடுத்தால் அது வெற்றி பெறும் வரை ஓய மாட்டார். உங்களுக்கு பிடித்தமில்லா ஒரு விஷயத்தை உங்களிடம் திணிப்பதற்கு தொடர்ந்து நீங்கள் என்னதான் மறுப்பு வெறுப்பு காட்டினாலும் தொடர்ந்து முயன்று எறும்பு ஊற பாறையும் தேயும் என்று சொல்வார்களே, அதுபோல் செய்வார்கள். கடைசியில் உங்கள் மதியையே மயக்கி விடுவார்கள். மயக்கி உங்களிடம் அவர்கள் நினைத்ததை நடத்தி விட்டு போய்விடுவார்கள். இதுதான் இந்த 69. விசேஷ விற்பனையாளன், வெற்றிகரமான விற்பனையாளருக்கு இது தேவை. ஒருவர் வருகிறார், இவர்களுக்கு விலை போகாத ஒரு சரக்கை விற்க வேண்டும், இதனுடைய பெருமைகளை அடுக்கி சொல்லுவார். அப்படி சொல்லும்போது முழு பொய்யாக இருக்கும் என்று சொன்னால் இந்த ஒன்று தான் விற்க முடியும், அதற்கு பிறகு வேறு எதையும் விற்க முடியாது. இதனுடைய உண்மையை சொன்னால் விற்பனையே ஆகாது. உண்மையையும் சொல்லுவார், அந்த பொருளின் உண்மையையும் சொல்லுவார், உங்கள் ஆசையையும் தூண்டி விடுவார், அவருடைய கற்பனையையும் கலந்து கொடுப்பார். அதில் உண்மை இல்லாமல் இருக்காது, உண்மை கொஞ்சம் இருக்கும். எதை எதை வெட்ட வேண்டும், எதை எதை ஒட்ட வேண்டும் விற்பனை ஆவதற்கு என்ற எடிட்டிங் தெரிந்தவர் இவர்.
பல வெற்றிகரமான விற்பனையாளர்கள் எல்லாம் ஒருவரின் முகத்தை பார்த்து இவருடைய பேச்சுக்கு எந்த இடத்தில் முகம் மலருகிறது, சுருங்குகிறது, சலிக்கிறது என்றெல்லாம் பார்த்து எதை பேச வேண்டும் என்பதை உடனே தீர்மானித்து, அதாவது உடனே தீர்மானித்து, அப்படி தீர்மானித்ததை அவர்கள் அறியா வண்ணம் காத்து அவர்களிடம் தங்களது வெற்றியை பதிப்பார்கள். ஏன்? சுக்கிரன் ருசி, விருப்பம். இங்கே இந்த விற்பனையாளரின் விருப்பம் என்ன? இந்த பொருள் விற்க வேண்டும். செவ்வாய் விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சியை கையாண்டு அதில் உண்மையும் கொஞ்சம் இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த ஒரு வேலையை மட்டும்தான் நடக்கும், அடுத்தடுத்து தோல்வி வந்துவிடும். இவைகளெல்லாம் நன்றாக கவனித்து செய்யக்கூடிய சிறப்பான விற்பனையாளருக்கு இந்த எண் மிக மிக பொருத்தம். மொத்தத்தில் கொஞ்சம் உண்மையை, அந்த உண்மைதான் முக்கியமான உண்மை என்று வாதிட்டு வெற்றி பெறுவார்கள் இவர்கள். அன்பர்களே, ஒரு விற்பனையாளருக்கு விற்பனை செய்யும் இடத்திற்கு எந்த எண் நன்றாக பயன்படும், எதனால் பயன்படும் என்று பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புகழ், பட்டம், விருது இன்று உங்களுக்கு கிடைக்கும். செய்த ஒரு வேலையை சிறப்பாக செய்து இந்த பட்டத்தை நீங்கள் பெறுவீர்கள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் மனதுக்கு நல்லதாகப்பட்ட ஒரு தத்துவத்தை இன்று நீங்கள் பெற்ற இன்பத்தை அடுத்தவரும் அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கில் நல்லபடியாக வெளிப்படுத்தும் நாள் இந்த நாள். அது சீர்திருத்த கருத்துக்களாகவும் இருக்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, தேவையற்ற செயல்களை இன்று நீங்கள் செய்கின்றீர்கள். இதற்கு காரணம் நீங்கள் ஒரு குழப்ப வயப்பட்டதால், குழப்பத்தால் நீங்கள் செய்யும் செயல்கள் சற்று தாறுமாறாக இன்று இருக்கிறது. கவனம்.
கடகராசி அன்பர்களே, நியாயத்தின் பக்கம் நல்லது நடக்க இன்று உங்களது பேச்சு துணை நிற்கும். உங்கள் பேச்சால் ஒரு நீதியை காக்கும் நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, வீட்டிலே 10 பேர், ஆனால் எல்லா கஷ்டமும் இன்று உங்கள் தலையில்தான். முதலில் அவஸ்தை இருக்கிறது, ஆனால் மதியத்திற்கு பிறகு அந்த கஷ்டத்தினால் கிடைக்க வேண்டிய வெகுமதியும் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறது. முதலில் தாங்க முடியாத ஒரு கஷ்டம், பின்பு அளப்பரிய ஆனந்தத்தை தரும் ஒரு பண வரவு. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினம் நமக்கு பிடித்தமான இந்த விஷயங்களை எல்லாம் விட்டுவிட வேண்டியதுதான். அப்போதுதான் நமக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நல்லது என்ற முடிவுக்கு நீங்கள் வரும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் செயலால் மாபெரும் வெற்றி. உங்கள் திறமையை காட்டி உச்சபட்ச லாபத்தை இன்று நீங்கள் பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, எத்தகைய வழியில் முயற்சி செய்தால் நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் அறிந்து அதன்படி நடந்து வெற்றி பெறும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, இரண்டு பெரும் நன்மைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். போதுமான அளவு கிடைக்கும். நீங்கள் சந்தோஷப்படும்படி நடக்கும். அந்த இரண்டு நன்மைகள் என்ன? ஒன்று, பண வரவு. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். அடுத்து உங்கள் பேச்சுக்கு மதிப்பு, அதுவும் கிடைக்கிறது. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் போல் அற்புதமான இரண்டு சந்தோஷங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, நீங்கள் உங்கள் இலக்கு வடக்கே இருக்கிறது, வடக்கு நோக்கி செல்ல வேண்டும். ஆனால் தெரியாதனமாக நீங்கள் தெற்கு நோக்கி செல்லுகின்றீர்கள். இப்படி சென்றால் இலக்கை அடைய முடியாதே. சற்று கவனம், கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த நல்ல காரியம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு சில வேலைகளை செய்கின்றீர்கள். உங்கள் எண்ணம் ஈடேறும், நடக்கும், நல்லபடியாக நடக்கும். மீனராசி அன்பர்களே, லாபம் உண்டா? உண்டு. நினைத்த அளவு கிடைத்ததா? அங்குதான் ஒரு சிறு விஷயம். லாபம் கிடைத்தது, அது நீங்கள் நினைத்த அளவிற்கு இருக்காது. சற்று கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.